தமிழகத்தில் மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு இன்னும் குறைஞ்ச நாளே உள்ள நிலையில கருத்து கணிப்புகளும் வெளியாகிட்டு தான் இருக்கு. மக்களவை தேர்தலை முன்னிட்டு தமிழகம், புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளுக்கு இந்து தமிழ் திசை இணையதளம் சார்பில் கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டு அவற்றின் முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, திமுக கூட்டணி 33 இடங்கள்ல திமுக 17, காங்கிரஸ் 8, மதிமுக 1, இந்திய கம்யூனிஸ்ட் 2, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 1, விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி 1, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி 1, இந்திய ஜனநாயக கட்சி 1 என மொத்தம் 33 இடங்களுக்கான முடிவுகளை வெளியிட்டிருக்கு. திமுக 17 இடங்களை வெல்லும்னு கருத்து கணிப்பு சொல்லுது. மேலும் வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நீலகிரி, பொள்ளாச்சி, திண்டுக்கல், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்கள் திமுக வசமாகும்னு கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்குது. காங்கிரஸ் 8 இடங்களை கைப்பற்றுது. திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ஆரணி, கரூர், திருச்சி, சிவகங்கை, விருதுநகர் மற்றும் புதுச்சேரி ஆகிய 8 தொகுதிகளில் காங்கிரஸ் முதலிடத்தை பெற்றிருக்கு. திமுக கூட்டணியில மதிமுக ஈரோடு, இந்திய கம்யூனிஸ்ட் திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம், மார்க்சிஸ்ட் மதுரை, விடுதலை சிறுத்தைகள் சிதம்பரம் ஆகிய தொகுதிகளை கைப்பற்றும்னு கருத்து கணிப்புல சொல்றாங்க. அதே மாதிரி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல்லையும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ராமநாதபுரத்திலையும், இந்திய ஜனநாயக கட்சி பெரம்பலூர்லையும் வெற்றி வாகை சூடும்னு கருத்து கணிப்புல சொல்றாங்க. அதிமுக கூட்டணி 4 இடங்கள், அதிமுக 1, பாஜக 1, பாமக 2, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1, இழுபறி 2ன்னு கருத்து கணிப்பு முடிவுகளில் அதிமுக கடலூர் தொகுதியை கைப்பற்றுது. பாஜக கன்னியாகுமரியில வெற்றி வாகை சூடுது. பாமக அரக்கோணத்திலையும் தருமபுரியிலையும் வெற்றி பெறும்னு கருத்து கணிப்புல சொல்றாங்க. அமமுக சார்பில் தேனி தொகுதி தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவா இருக்கு. விழுப்புரம் மற்றும் கோயம்புத்தூர் தொகுதிகள் இழுபறியில இருக்கு.